குடும்ப தலைவிக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் ஹாய் பிரண்ட்ஸ் வணக்கம் இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஷார் வந்து பதவி ஏற்ற பிறகு முக்கிய அறிவிப்புகளில் வந்து வெளியிட்டிருக்கிறார் உங்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும் என்னென்ன ஸ்கீமில் வரும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துடைய டிபார்ட்மெண்ட் இலாக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சார் கையில வந்து வந்திருக்கு இதுக்கு மேல வந்து இந்த ஸ்கீமுக்கான புதிய விண்ணப்பம் வந்து எடுத்துட்டு வர போறதா அதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வந்து வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து சொல்லிட்டு வராங்க அதுக்கான அப்டேட் என்ன கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்னென்ன அப்டேட் எல்லாம் வந்து வந்து வந்திருக்கு துணை முதலமைச்சர் இதுவரைக்கும் வந்து இந்த ஸ்கீமில் என்னென்ன அப்டேட் எல்லாம் வந்து கொடுத்துருக்காரு இப்போ ரீசனாக வந்து கிடச்சிருக்கிற அப்டேட் முக்கியமான அப்டேட் அதனால் செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள் நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ஸ் பண்ணிங்க நம்ம ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் கூட ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து கொடுத்தோம் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அதை நோட் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சிருந்தது அதனால வந்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன் கலைஞர் மகளிர் உரிமை தேர்தலில் புதிய விண்ணப்பம் சம்பந்தமாகவும் பணம் வந்து வராத ஸ்டாப் ஆனவங்களுக்கு சம்பந்தமாகவும் மேலும் வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு அது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம் அதனால் செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளிகள் எல்லாருமே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் புதிய விண்ணப்பம் அப்ளை பண்ண போறோம் கடைசி வரைக்கும் வந்து பாருங்க இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி என்ற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசின் மூலியமாக உங்களுடைய ஒரு சில குடும்பங்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பெறறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அது என்னென்ன திட்டங்களில் வந்து மாதம் ஆயிரம் மூன்றாயிரம் ரூபாய் வந்து வருது அப்படின்றத பத்தி டீட்டெயிலாக வீடியோல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பல்வேறு அப்டேட்கள் வந்து இருக்குது அமைச்சர் அது மட்டும் இல்லாமல் துணை முதலமைச்சர் வந்து இப்போ வந்து பதவி ஏற்ற பின் இந்த ஸ்கீமை வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீம் சம்மந்தமாக நிறைய ஃபங்க்ஷனில் வந்து அதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துட்டு வர்றாரு இப்போ கூட ரீசண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதவி ஏற்று அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விழாவில் வந்து பங்கேற்கும் அது சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கொடுத்துட்டு வராங்க நம்ம சேனல்ல கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி எப்ப அப்டேட் வேணாலும் என்ன இன்ஃபர்மேஷன் வந்தாலும் உடனுக்குடனே வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வீடியோவை வந்து அப்டேட் பண்ண வரோம் நிறைய பேருக்கு அந்த அப்டேட் எல்லாம் பயனுள்ளதா வந்து இருக்குது ஒரு சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய அப்டேட்டை வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ஸ் பண்றீங்க நீங்க ஸ்கிப் பண்ணாத பண்ணாம பண்ணாமல் மட்டும்தான் உங்களுக்கான அப்டேட் எல்லாமே தெளிவாக வந்து ஒன்றன் பைன் ஒன்றாக வந்து கிடைக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தேர்தலில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணி அவங்களுக்கான சொல்யூஷன் எல்லாமே வந்து தேடி பிடிச்சிருக்காங்க இப்போ வந்து ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு மூலியமாக நிறைய அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு அதில் ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து அவரோட கட்டுப்பாட்டில் வந்து எடுத்துட்டு இருக்காரு ஸ்கீம் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வசமுள்ள சிறப்பு திட்ட துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அதாவது இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கையில வந்து இல்லை இப்போதைக்கு ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்களுடைய கையில வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழே வந்து செயல்பாட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தனி கவனம் வந்து அரசு வந்து பெற்றுண்டு வருது அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருது இந்த ஸ்கீமுக்கு முக்கியத்துவம் வந்து கண்டிப்பா வந்து கொடுத்துட்டு வராங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து புதிய பயனாளிகள் இணைப்பது தொடர்பான இன்று அவர் பேசியுள்ளார் அப்படின்றதையும் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனா வந்து கிடச்சிருக்கு உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து பார்த்திங்கன்னா ஆவடியில் நடைபெற்ற அரசு விழாவில் பதினேழாயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு வீட்டுமனை பட்டாக்கள் வந்து ஆணையர்களா வந்து வழங்கியிருந்தார் அந்த ஃபேங்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் அது சம்பந்தமா உரிமை திட்ட விடுபட்டவர்களுக்கு சூப்பர் வாய்ப்பு அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு அது சம்பந்தமாக தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய பயனாளிகள் இணைப்பது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது அப்படின்ற அப்டேட் மூலியமாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே புதிய பயனாளிகள் இணைப்பது சம்மந்தமாக அப்டேட்கள் வந்து தொடர்ந்து வரும் இன்னைக்கு இந்த வீடியோலையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்ன மாதிரி மூன்றாயிரம் வந்து எதை வச்சு வந்து வரும் அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து கேள்விகளா வந்து கேட்டுட்டு வரீங்க உங்கள் வீட்டில் புதிதாக திருமணமானவர்கள் அரசு பள்ளிகளுக்கு செல்லும் பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்கள் வீடு தேடி மூன்றாயிரம் ரூபாய் மொத்தமாக வந்து ஏற்கனவே வந்து அரசு பள்ளிகளில் பெண் குழந்தைகள் படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்திருக்குது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசா வந்து திருமணமானவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலியமாக ரூபாய் ஆயிரம் வந்து கிடைக்கும் இதன் மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பணம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஸ்கீம்ல உங்களுடைய பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் கண்டிப்பா வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்கு அவங்க வந்து அரசு பள்ளிகளில் படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அப்ளை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க மேலும் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தேர்தலில் அப்ளை பண்ணவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து வரும் ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து திட்டங்கள் மூலியமா வந்து வழங்கிட்டு வராங்க அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலும் புதுமை பெண் திட்டத்தையும் புதிதாக தமிழ் புதல்வன் திட்டத்தையும் ஆகியவற்றை முழுமையா வந்து தொடங்கப்பட்டு சிறப்பாக வந்து செயல்படுத்திட்டு வராங்க மேலும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசண்டா வந்து கிடைச்சிருக்கிற அப்டேட் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து கண்டிப்பா வந்து டீடைலாக வந்து பேசியிருந்தார் மகளிர்களுக்கு விடியல் பேருந்து பயண திட்டத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது இதன் வாயிலாக மகளிர்களுக்கு ரூபாய் தொள்ளாயிரம் சேமிப்பார்கள் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க வேலைக்கு போற மகளிர்களுக்கு எல்லாருமே வந்து இலவச பேருந்து பயணம் திட்டத்தின் மூலமா கண்டிப்பா வந்து பயனடைஞ்சிருப்பீங்க மேலும் வந்து பாத்தீங்கன்னா மகளிர்களின் சுமைகளை குறைக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தையும் வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க உங்களுடைய குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில படிச்சிருந்தாங்கன்னா காலை உணவு திட்டத்தையும் வந்து உங்களுடைய பணி சுமையை வந்து குறைக்கிறதுக்கு காலையிலேயே வேலைக்கு போறவங்க உங்களால உணவு சமைக்க முடியல கண்டிப்பா வந்து அவங்க பள்ளியில வந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்திருக்கும் அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு தோட்டத்தையும் வந்து அறிமுகப்படுத்தி தந்தார் இதன் மூலமா மகள் சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்தி வரார் மேலும் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சிறப்பா வந்து செயல்பட போகுது அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேலும் முக்கியமான திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கிய இந்த திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கிக் கணக்கில் வந்து செலுத்தப்பட்டு வருகிறது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலியமா கண்டிப்பா வந்து இந்த ஸ்கீம் வந்து சிறப்பா வந்து செயல்பட போகுது அப்படின்ற நோக்கம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இதுக்கு மேல வந்து புதிய விண்ணப்பம் வந்து வரணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து வச்சிட்டு வராங்க இந்த ஃபங்க்ஷன்லையும் வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஒதினை ஸ்டாலின் சார் கிட்ட நிறைய பேர் வந்து கோரிக்கையா வந்து இதை வந்து இது வந்து வச்சிட்டு இருந்தாங்க நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது ஒரு கோடி பேருக்கு தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்திருந்தாங்க ஆனா கூடுதலான பயண அப்ளை பண்ணதுனால ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்குக்கு நேரடியாக டிபிடி டிரான்ஸ்பர் மூலியமா கவர்மெண்ட் மூலியமா வந்து தமிழ்நாடு அரசு மூலமா வந்து செலுத்தப்பட்டு வருகிறது மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து தங்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்பது வந்து சம்பந்தமா அதாவது வந்து நிறைய மகளிர்கள் வந்து கோரிக்கை வந்து வந்துவிட்டிருக்கிறாங்க இது தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றுவதாக கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறார் தகுதி வாய்ந்த அனைத்து மகளிர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் வந்து துணை முதலமைச்சர் வந்து உறுதியாக வந்து கூறியிருக்கிறார் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் காரணத்துக்கு இந்த கோரிக்கை எல்லாமே வந்து நான் போய் வந்து சேர்க்கிறேன் மேலும் விடுபட்டிருந்த தகுதி வாய்ந்த அனைத்து மகளிர்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் புதிய விண்ணப்பம் வாயிலாகவோ இல்ல வந்து வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க இப்படி நம்முடைய தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்கள் வளர்ச்சிக்காக அடுத்த கட்ட எடுத்து செல்லும் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் அப்படின்ற மாதிரி வந்து கூறியிருக்கார் கண்டிப்பா வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தேர்தலில் இதுல இருந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க துணை துணை முதலமைச்சரே ஒரு நிகழ்ச்சியில வந்து டீடைலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு விடுபட்ட தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு கண்டிப்பா வந்து நோட் பண்ணுங்க இதை தான் வந்து நம்ம சேனல்ல ஒரு ஒரு வீடியோலையும் வந்து அப்டேட்டாக வந்து கொடுத்துட்டு வரோம் கண்டிப்பா வந்து நீங்க கலைஞர் மகளிர் உரிமை அப்டேட் பண்ணணும்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க மேலும் இந்த ஸ்கீம் வந்து புதிய விரைவா வந்து பாத்தீங்கன்னா புதிய பயனாளிகள் வந்து சேர்ப்பதற்கு புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்ற நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில் இதற்கு முன்னதாக கலைஞர் மகளிர் உரிமை திட்ட விரிவாக்கம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது டீடைலா வந்து நோட் பண்ண வேண்டிய பாயிண்டே வந்து இதுதான் ஊரக உள்ளாட்சி தேர்தல் கிராமங்களில் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வந்து விரைவில் வந்து வரப்போகுது அறிவிக்க போறாங்க அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முன்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விரிவாக்கம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் புதிதாக மாட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடும் வகையில் இந்த அறிவிப்பு அமையும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர் அப்படின்றதையும் வந்து நமக்கு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அதாவது குறிப்பா வந்து என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா புதுசா வந்து திருமணமானவர்கள் புதுசா வந்து ஒரு வருஷமாக வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிட்டு புதுசா ரேஷன் கார்டு வந்து வாங்கினவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே விடுபட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா வரும் ஆண்டுகளில் புதிய விண்ணப்பம் வரவழைச்சு அதை வந்து இந்த எலெக்ஷன் முன்னிட்டு வரவழைச்சு கண்டிப்பா வந்து அவங்களுக்கு கலைஞர் மக்களிர் உரிமை திட்டம் வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வந்து வெளியாகி உள்ளது கண்டிப்பாக வந்து நீங்க வந்து வரும் ஆண்டுகளில் அதிகமானோர் மகளிர் கலைஞர் மக்களிர் உரிமை திட்டத்துல வழங்கப்படும் அதிகமானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றத நீங்க வந்து நம்பிக்கையோட வந்து இருக்கலாம் மேலும் இது சம்பந்தமா புதிய விண்ணப்பம் சம்பந்தமா வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ச்சியா வந்து போட்டு வரும் அரசு வேலை செய்பவர்கள் அது மட்டும் இல்லாம முக்கியமான பாயிண்ட் எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க இத வந்து நோட் பண்ணுங்க அரசு வேலை செய்பவர்கள் மாநகராட்சி மற்றும் நகராட்சியில் வேலை செய்பவரை தவிர மற்றவர்கள் எல்லாருக்குமே வந்து பணம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது இது தவிர பெரும்பாலான ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் மகளிர் உரிமை தொகை மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து ஏற்கனவே வீடியோலையே வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஏழை மக்களும் எந்த ஒரு தகுதியான பயனாளிகளும் விடுபட்டு விடக்கூடாது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து கவனமாக வந்து செலுத்திட்டு வராங்க இதை வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்திலேயே வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா இதுக்கான நிதி ஒதுக்கீடு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வராங்க இந்த ஸ்கீம் வந்து தொடர்ந்து வந்து இயங்க போகுது அப்படின்றதுக்காக ஒரு சில கால்குலேஷன் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும் இந்த இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன் என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை பொறுத்தவரை கடந்த டெய்ன்தி இலனிமரின் தின் இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று கோடி வந்து நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது இந்த தொகை சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டுக்கு ஒரு கோடி நூற்று இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு லட்சத்து இருபத்தி நான்கு ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது மூலம் கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முகாமில் வாழும் இலங்கை தமிழர் குடும்பங்களுக்கும் சேர்த்து பதினைந்து லட்சம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு குடும்பத் தலைவிகளுக்கு பயன்பெற்று வருகிறார்கள் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூற்று எழுபத்தி ரெண்டு குடும்பத் தலைவிகள் வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து இதுவரைக்கும் வந்து பயன்பெற்று வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இதில் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு ஆயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று மகளிர்களுக்கும் உட்பட வந்து சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும் போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பயன் வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இது உள்ள வந்து ஆன்லைன் டிரான்ஸ்பர்மெண்ட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நிதியும் வந்து தவறான வழியில் வந்து போய் சேர வாய்ப்பில்லை கண்டிப்பாக வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக வந்து எந்த பயனாளிகளாக இருந்தாலும் டைரெக்டாக வந்து சேரப்போகுது அதனால புதிய பயனாளம் இதுக்கு மேல வந்து கண்டிப்பா வந்து புதிய பயனாளிகளுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேலும் வந்து புதிய பயனாளிகளுக்கு விண்ணப்பம் சம்பந்தமா ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தேன் லாஸ்டா கிரேஸ் பாயிண்டா ஒரு சில வீடியோல நம்ம கிரேஸ் பாயிண்ட் கொடுக்கிறது வழக்கம் இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்படியும் சேம் விண்ணப்ப படிவும் தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கிற இமேஜஸ் தான் அதே விண்ணப்ப படிவு மூலியமா உங்களுடைய எடுத்து வர வேண்டிய ஆவணம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஆதார் அட்டை குடும்ப அட்டை மின்கட்டண ரேசது வங்கி பாஸ் புத்தகம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இதில் இருக்கிற ஃபார்மில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கம்பல்சரியாக வந்து ஃபில் பண்ணணும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க முக்கியமாக வந்து பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது வேறு பேங்க் அக்கௌண்ட்டு நம்பரை வந்து மென்ஷன் பண்ணுறீங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ப்ரைமரியாக வேறு பேங்க் அக்கவுண்ட் வந்து யூஸ் பண்ணுவீங்க ஆனால் கொடுக்க வேண்டிய பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றத ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியமா டைரக்டாக தமிழ்நாடு அரசு மூலியமாக தான் பணம் வந்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன் மேலும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா நீங்கள் கொடுக்குற பேங்க் அக்கௌண்ட் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க அப்படி இல்லைன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வந்து பிடிக்காத அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் ஏடிஎம் சார்ஜஸ் எஸ்எம்எஸ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேங்கில் வந்து சார்ஜஸ் வந்து எடுத்துகிறாங்க மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சார்ஜஸ் பிடித்தம் செய்கிறதுனால ஒரு சில மகளிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் முழுமையாக வந்து எடுத்து செலவு பண்ண முடியல அவங்க சேமிக்க முடியல அப்படின்றத வந்து சொல்லணும்னு வராங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து உங்களுடைய நேரில் இருக்கிற கூட்டுறவு வங்கி மூலியமாக வந்து ஓப்பன் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது கவர்மெண்ட் பேங்க் பேஸ் பேங்கில் வந்து நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி வந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் பிடிக்காத பேங்க் அக்கௌண்ட்டாக கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து அப்ளை பண்ணும்போது வந்து கொடுங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை ப்ரைமரியாக வந்து ஆதார் கார்டு அதில் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு ரூபாய் இருநூறு சில கிராம் வந்து கேட்குறாங்க அந்த அக்கௌண்ட்டு வந்து ஐபி அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு கார்டு வந்து கொடுப்பாங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கொடுக்கலாம் அதில் ப்ரைமரியாக ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க கண்டிப்பாக வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டாக கொடுங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்க வந்து சார்ஜஸ் பிடிக்கிற அக்கௌண்ட் வந்து கொடுத்துட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் முழுமையாக வந்து எடுக்க முடியும் ஒன்று வரைக்கும் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்பந்தமாகவும் அக்டோபர் மாதத்தில் மூன்றாயிரம் ரூபாய் நீங்கள் எப்படி வந்து பெற முடியும் அப்படின்றது சம்பந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டம் தமிழ் பொதுவன் திட்டம் இந்த ஸ்கீம் சம்மந்தமாகவும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஷேர் பண்ணுங்கள் மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்